அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
எந்தெந்த இடத்துல தெருக்கூத்து வரக்கூடாத இடங்கள்னு இருக்குது, தெருக்கூத்து வரக்கூடிய இடங்கள்னு இருக்குது. மனையோட நீள அகலங்கள் வந்து பார்த்தோம்னா ஒன்று செவ்வகமாக இருக்கணும், இல்லைன்னா சதுரமாக இருக்கணும். அது நல்ல மனைன்னு சொல்கிறோம்.
வாஸ்துல இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க எல்லாமே நீங்கிடும் அப்படின்னா அது என்ன பரிகாரம்?
பஞ்சபூதங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை போட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜைன்றது வந்து பண்ணலாம். இந்த மாடிப்படிகளுக்கு கீழே மாடிப்படியை ஒட்டிய அமைப்புகளில் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறை இருக்குதா? கண்டிப்பாக அப்போது உங்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் இருக்கும். தெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வடமேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு தவறான வாசல் அமைப்பு இருந்ததுன்னா அந்த வீட்டில் என்னதான் நீங்கள் வந்து பணம் சேர்த்து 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 நீங்கள் வந்து வச்சாலும் அது வந்து ஒரு நிலையான தன்மையில் வந்து அது இருக்காது. கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே எந்த ஒரு பொருளுமே நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை தான் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ALP ஜோதிடர் வாஸ்து நிபுணர் கிரி ஜானகிராமன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட வாஸ்துவை பத்தி பல கேள்விகளையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இப்போ அதிகமாக எல்லாருமே வீடுகள் நோக்கி பயணம் பெருசாகவே இருந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்குமே வீடு வாங்கணும் ஆசை அப்படிங்கிறதுமே பெருசாகவே இருக்கு. முக்கியமா வாஸ்து அப்படிங்கிறதுமே நிறைய பேர் வீட்டில் குறைகளா பார்க்கப்படுது. அந்த வாஸ்துவை மாத்தினா என்னோட வாழ்க்கை மாறுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு உங்களோட பதில்னா அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வளம் தரும் வாஸ்து நலமாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ வாழ்க்கை வாஸ்துவில் வந்து பார்த்துட்டோம்னா வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வாழ்க்கை வந்து மாறும். வாஸ்து சரி பண்ணால் மட்டும் வாழ்க்கை மாறுமானா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஜாதகமும் சேர்ந்து அந்த இடத்துல பயணித்தா மட்டும்தான் வந்து வாஸ்து வந்து நம்மளுக்கு கை கொடுக்குமானா கை கொடுக்கும்.
வாஸ்து
இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வாஸ்து வந்து நல்லா இருக்குது. ஒரு வீடு எல்லாமே நல்ல அமைப்புள்ள வாஸ்து வீடு தான் இருக்குது. நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஈசானிய தெருக்கூத்து வந்துருச்சு. ஈசானிய தெருக்கூத்து இருக்க ஒரு வீட்டை வந்து அவர் வந்து வாங்குறாரு. வாங்கிட்டு அவர் வந்து பயன்படுத்துகிறாரு. அவருக்கு அந்த வீடு வந்து பயனளிக்கலை. அந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அவருக்கு வந்து பல இன்னல்கள், பல தொல்லைகள் வந்து இருக்குது. இப்போ அந்த வீட்டை வந்து இன்னொரு நண்பருக்கு வந்து அவர் வந்து சேல் பண்ணிடுறாரு. இப்போ இன்னொரு நண்பருக்கு வந்து அவர் சேல் பண்ணதுக்கப்புறம் இப்போ வாங்கினவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல தொழில்களை ஆரம்பித்து பல கோடிகளுக்கு அதிபதியாகி அவர் வந்து நல்ல நிலமையில அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ வீடு ஒன்று தான், வாஸ்து ஒன்று தான்.
வாஸ்து ஒண்ணுதான்.
ஆனால் இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து குறைபாடு ஏதாவது இருக்கான்னா வாஸ்து குறைபாடு எதுவுமே இல்லை. அப்போது இங்கே வந்து வீட்டிற்காக வாஸ்துவா, ஜாதகத்திற்காக வாஸ்துவா அப்படின்னு நம்ம கேட்கும்போது இங்கே வந்து பிரதானமாக வந்து இயக்கிறது வந்து ஜாதகம் தான் வந்து பிரதானமாக இயக்குது.
ஜாதகத்துக்கு வாஸ்து.
ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வீட்டு வாஸ்துவால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக ஜெயிக்க வைக்க முடியும். ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய சுய ஜாதகமும் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து ட்ராவல் பண்ணாதான், நல்ல நிலைமையில கிரகங்கள் இருந்தால் தான் அதை நம்மளால் ஜெயிக்க முடியும்.
இப்போ வீடுகள் வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கனவா இருக்கு. ஆனா இப்ப இடங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இப்ப நிறைய இடங்களை வந்து வீட்டு மனைகளே வந்து பார்க்க முடியல. இந்த மாதிரியான வீட்டு மனைகளை வந்து வாங்கவே கூடாது, இது வந்து வீடு கட்டுறதுக்கு ஏற்ப வந்து ஒரு சூழ்நிலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வீட்டு மனைகளுக்கு இந்த இடங்கள்ல வாங்கக்கூடாதுன்ற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சைட்டை வந்து செலக்ட் பண்ணும்போது நம்ம வந்து பார்க்கும்போதே வந்து எந்தெந்த இடத்துல தெருக்கூத்து வரக்கூடாத இடங்கள்னு இருக்குது, தெருக்கூத்து வரக்கூடிய இடங்கள்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து வரக்கூடிய இடங்களை மட்டும் பார்ப்போம். வடகிழக்கு, வடக்கு சார்ந்த வந்து கிழக்கு, கிழக்கு சார்ந்த வடக்கு, இந்த ரெண்டு இடமும் வந்து தெருக்கூத்து வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வடக்கில் வந்து மேற்கு சார்ந்த வடமேற்கில் கண்டிப்பாக தெருக்கூத்து வரவே கூடாது. அது முற்றிலும் ஒரு தவறான அமைப்பில் இருக்கும். மேற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு சார்ந்த மேற்கில் வந்து தெருக்கூத்து வரலாம். அதனால் மேற்கில் வந்து தெற்கு சார்ந்த தெருக்கூத்து வந்து கண்டிப்பாக வரக்கூடாத ஒரு அமைப்பில் வந்துடும். கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். தென்கிழக்கில் வந்து தெருக்கூத்து வரவே கூடாது. கிழக்கு சார்ந்த தெருக்கூத்து வரவே கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெற்கில் கிழக்கு சார்ந்த தெருக்கூத்து வரலாம், தெற்கில் மேற்கு சார்ந்த தெருக்கூத்து வரக்கூடாது. இது மாதிரி வந்து தெருக்கூத்தோட ஒரு அமைப்புகள் இருக்குது. இப்போ அடுத்தது மனையோட நீள அகலங்கள் வந்து பார்த்தோம்னா ஒன்று செவ்வகமாக இருக்கணும், இல்லைன்னா சதுரமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பக்கம் உங்க இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மனைகள் எதுவுமே வந்து மேக்சிமம் செவ்வகம் சதுரமாக வந்து கிடைக்கிறது இல்லை. ஏதோ ஒரு பக்கம் வந்து குறுகலாகவும் நீட்டமாகவும் தான் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈசான்யம் சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மனை வந்து வளருதோ வளர்கிற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அது நல்ல மனைன்னு சொல்கிறோம். மற்ற மூலைகள் தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை. இப்போ இந்த மூலைகள்லாம் வந்து குறுகியோ வளர்ந்தோ இருக்கக்கூடியது வந்து நல்ல மனை அமைப்பு கிடையாது. இப்போ இந்த மனைகள் வந்து பார்க்கும்போது இந்த மனைகளுக்கு நமக்கு வந்து தெரிஞ்சிடும். பார்க்கும்போது இங்கே வந்து புத்து இருக்கா, வேறு என்ன அமைப்புள்ள செடிகள் அங்கே இருக்குது, புதர்கள் அங்கே இருக்குது, இதை அகற்றும் போது எப்படி அகற்றணும், இது மாதிரி இது சில வழிமுறைகள்லாம் இருக்குது இதுக்குன்னு. அதெல்லாம் பின்பற்றி அந்த மனை வந்து நல்ல மனையா தோஷமுள்ள மனையா அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற வழிமுறைகளை பின்பற்றலாம்.
இப்போ தோஷங்கள் அப்படிங்கும் போது நிறைய விதமான தோஷங்கள் இருக்கு. இப்போ எல்லா தோஷங்களும் சகல தோஷங்களுமே நீங்கிறதுக்கு வாஸ்துல இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க எல்லாமே நீங்கிடும் அப்படின்னா அது என்ன பரிகாரம் சார்?
இப்போ ஃபஸ்ட்டு தோஷங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மனையில் வந்து நம்ம அந்த தோஷங்களை வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும், அந்த மனை வந்து எப்படி செல்வ செழிப்புடன் நம்மளுக்கு இருக்குமா, இந்த மனை வந்து நம்மளை வாங்கினா வந்து இது வந்து ஆவரேஜாக ஒர்க் ஆகுமா, எப்படி இந்த மனையை வந்து இது பண்ணலான்னா, முதல்ல அதில் வந்து ஒரு 2க்கு 2 வந்து குழி எடுத்து அது 2 அடி ஆழம் பள்ளம் எடுத்து அந்த மனையை வந்து மண்ணை வந்து எடுத்துட்டு திருப்பி அதை வந்து ரீஃபில் பண்ணணும். அந்த ரீஃபில் பண்ணும்போது அந்த மண்ணோட தன்மைகளை வந்து நம்ம பார்ப்போம். ஃபுல்லாகிட்டு வந்து நிறைய எக்ஸஸ் இருக்குதா, இல்லை சமமாக பகிர்ந்து போச்சா, இல்லை அதுக்கப்புறம் வந்து பத்தலையா, அந்த மண் வந்து திருப்பி ஃபில் பண்ணும்போது அந்த மண் வந்து குறை இருக்குதா, அது மாதிரி இதெல்லாம் வந்து பார்ப்போம் நம்ம. இப்போ இது மாதிரி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இந்த மனை வந்து நம்மளுக்கு சுபிட்சமாக வளம் தருமா, இல்லை வந்து ஆவரேஜாக ஒர்க் ஆகுமா, இல்லை வந்து இது நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து இது பாதிக்குமான்னு தெரியும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை போட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜைன்றது வந்து பண்ணலாம். இப்போ அந்த வாஸ்து பூஜைன்றது வந்து பண்ணும்போது நம்ம இன்னொரு விஷயமும் இதில் வந்து கூடுதலாக வந்து ஆட் பண்ணலாம். இப்போ இது 64 பைரவர் பூஜைன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். 64 பைரவர்களுக்கு வந்து பூஜை பண்ணுறது. இப்போ இது ஏன் வந்து இந்த 64 பைரவர் பூஜையை வந்து நம்ம வாஸ்து தோஷ நிவர்த்தியை வந்து அந்த இடத்துல பரிகாரமாக வந்து பண்ணணும்னா, சில மனையில் வந்து சல்லிய தோஷமும் இருக்கும், சில மனையில் வந்து வெறும் மனதோஷம் மட்டும் இருக்கும். இதெல்லாமே வந்து டோட்டலாக முற்றிலுமாக அகற்றிட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யும்போது அந்த மனை வந்து சுபிட்சமாக இருக்கும். இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியுமா இந்த 64 பைரவர் பூஜை அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையும் பண்ண முடியாது. அது வந்து அனுகிரகம் இருக்கவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லா ஐயருங்களும் வந்து இந்த 64 பைரவர் பூஜை வந்து நாங்கள் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து முறையாக ஒரு வேத விற்பனர்கள் அந்த குருகுலத்தில் போய் படித்தவங்களால மட்டும்தான் வந்து இந்த 64 பைரவர் பூஜையை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். அது மாதிரி வந்து அந்த 64 பைரவர் பூஜையை வந்து பண்ணுறது இந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுமானா இந்த இட தோஷத்தை வந்து கண்டிப்பாக நிவர்த்தி செய்யும்.
இப்போ நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே முக்கியமாக ஒரு அறை அப்படின்னா அந்த பூஜா அறை அப்படி சொல்லுவோம். இந்த பூஜா அறையில இப்படிதான் இருக்கணும் ரூல்ஸு, இந்த மாதிரி தான் எல்லாமே அமையணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா அந்த பூஜா அறைக்குன்னு?
கண்டிப்பாக பூஜை அறை வந்து மாடிப்படி கீழே, மாடிப்படி ஒட்டிய அமைப்புகளில் வந்து கூடாது. சில இப்போ புது பில்டிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைரல் ஸ்டெப்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கு கரெக்டாக சென்டராக வந்து பூஜை அறையை வச்சுருப்பாங்க. இப்போ இது மாதிரி அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை வந்து கண்டிப்பாக பலன் தராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடிப்படிகளுக்கு கீழே மாடிப்படியை ஒட்டிய அமைப்புகளில் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறை இருக்குதா, கண்டிப்பாக அப்போது உங்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் இருக்கும். இந்த சர்ப்பதோஷம் இருந்ததுன்னா குலதெய்வத்தோட அருள் வந்து தெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கும் வந்து நம்ம வந்து அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து ஒரு நல்ல பரிகாரமெல்லாம் பார்த்து சொல்லுவோம்.
நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய தவறான வாஸ்து வந்து நம்ம கிட்ட இருக்க பணத்தை உறிஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக அமைப்பு இருக்குது. இது எந்த மாதிரியான ஒரு அமைப்புனா, வடமேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு தவறான வாசல் அமைப்பு இருந்ததுன்னா அந்த வீட்டில் என்னதான் நீங்கள் வந்து பணம் சேர்த்து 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 நீங்கள் வந்து வச்சாலும் அது வந்து ஒரு நிலையான தன்மையில் வந்து அது இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து லோன்ஸு, அது மாதிரி கடன்கள், முறையற்ற கடன்கள், கடன் வாங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு மூலையில் இருக்கிற வாசலுக்கு வந்து இது இருக்கும். அதே மாதிரி வடகிழக்கு மூலையும் வந்து அவங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருக்கும். இந்த வடகிழக்கு மூலை சரியில்லை அப்படின்னாலே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, அந்த எனர்ஜி ரிசீவிங் பாயிண்ட் வந்து வடகிழக்கு மூலை தான். இந்த வடகிழக்கு மூலையில் வந்து நமக்கு வடக்கு பக்கம் வந்து டோட்டலாக அடைச்சிருந்தாலோ, வடக்கு பக்கம் ஜன்னல்கள் இல்லாமல் இருந்தாலோ, வடக்கு பக்கம் வந்து போதிய இடைவெளி இல்லாமல் இருந்தாலோ, காம்பவுண்ட் வால் சுவருக்கும் வீட்டுக்கும் போதிய இடைவெளி இல்லாமல் இருந்தாலோ, சூரிய ஒளி வந்து உள்ளே வராமல் இருந்தாலோ, ஏன்னா வடக்கு தான் வந்து நம்ம புதனுடைய திசைன்னு சொல்லுவோம். இந்த வடக்கு திசையில் தான் வந்து குபேரனோட இடம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இப்போ இந்த வடக்கு வந்து டோட்டலுமாக முற்றிலுமாக அது வந்து ஒரு மாறுபட்ட அமைப்போ பழுதுபட்டு இருந்தாலோ அந்த இடத்துல வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு வந்து தடையாக இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் சேர்த்தாலும் வந்து அங்கே வந்து நிற்காது. அந்த மாதிரி அமைப்புகள் வந்து கண்டிப்பாக வாஸ்துல உண்டு.
இப்போ நம்ம எல்லார் வீட்லயுமே நிறைய விதமான பொருட்கள் இருக்கும். இந்த மாதிரியான தவறான பொருட்கள் நீங்க உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா வாஸ்துல இதுவும் ஒரு குறைபாடா வந்து நிற்கும் அப்படின்னா அது என்ன மாதிரியான பொருட்களா இருக்கும் சார்?
கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே எந்த ஒரு பொருளுமே நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை தான் வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணும். இப்போ வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாகவே சொல்லுவாங்க அவங்க, 6 மாதத்துக்கு மேலே எந்த ஒரு பொருள் வந்து வீட்டில் இருக்கோ அந்த பொருளை வந்து அவங்க உடனடியாக டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து நம்மளும் வந்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பயன்படுத்தாத பொருட்கள், அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு மேலே ஒரு பொருளை வந்து பயன்படுத்தலையா, வாங்கி வச்சுருக்கோமா, அந்த பொருளை கண்டிப்பாக டிஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். அது வந்து நம்மளுக்கு தேவை தேவை தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற ஒரு தவறான பழக்கமே என்னென்னா, நம்மளுக்கு ஒரு பொருள் தேவைன்னு சொல்லிட்டு அந்த பொருளை என்ன பண்ணுவோம், கட்டி மேலே தூக்கி போட்டுருவோம், அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். பட் அதனால் வர நெகட்டிவ் எனர்ஜி வந்து நிறைய வந்து நம்மளை பாதிக்குமானா கண்டிப்பாக நம்மளை வந்து பாதிக்கும். இது ஒரு வகை. ரெண்டாவது ஒரு வகை ஒன்று பார்த்திங்கன்னா, உடைந்த கட்டில்கால், உடைந்த சேரு, உடைந்த பொருட்கள், இதெல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வச்சிட்ருக்கோம். இதில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மூலைகளில் வந்து பழைய தொடப்பங்கள், பழைய செருப்புகள், அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்லலாம் போய் பார்த்திங்கன்னா பால்கனியில் தான் வந்து இருக்கிற குப்பை எல்லாத்தையுமே வந்து அங்கே தான் போட்டு வச்சுருக்கோம்.
வச்சிருக்கேன்.
ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பும் வந்து வீட்டில் தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து க்ரியேட் பண்ணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள். இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ராகுவோட அம்சம். இது ராகுவோட அம்சத்தில் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வரதுனால அது எப்படி இருந்தாலும் பிளாஸ்டிக் பொருள் வாங்கினா கொஞ்ச நாளில் கண்டிப்பாக உடஞ்சிரும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒட்டு போடுவோம், இல்லை ஒட்டு போடாமல் அப்படியே வச்சுருப்போம். இந்த இதுவும் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கிரியேட் பண்ணும் பிளாஸ்டிக் பொருட்களும். அதனால் கூடுமானவர்கள் பிளாஸ்டிக் பொருட்களையும் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. எலக்ட்ரானிக் பொருட்கள், உபயோகப்படுத்தாத எலக்ட்ரானிக் பொருட்கள். இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிண்டருக்கு 2 பிரிண்டர் வச்சுருப்போம், இல்லை ஒரு சிஸ்டம்க்கு 2 சிஸ்டம் வச்சுருப்போம். இந்த கீபோர்டு அது மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். எப்பயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்போம், யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி யூஸ் பண்ணாத பொருட்களும் எலக்ட்ரானிக் பொருட்களும் நிறைய சேர்த்து வைக்கிறதும் வந்து தவறான ஒரு பொருட்களாக தான் அது அமையும்.
நிறைய பேர் சொல்றத கேள்விப்பட்டிருப்போம் சார், இந்த நோய், மரம், வாஸ்து இந்த மூணுத்துக்குமே வந்து எப்பயுமே ஒரு தொடர்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை நீங்க எப்பயாவது ரியலைஸ் பண்ணது உண்டா சார்?
கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம வாஸ்து பார்க்க போகும்போது நம்ம இந்த நோய் மற்றும் மரங்களும் சம்மந்தப்பட்ட இது வந்து நிறைய கவனிச்சுட்டு தான் வந்துட்டுருக்கோம். இது வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து தென்கிழக்கு மூலை வந்து பெண்களுக்கு எப்பயுமே ஆகாத ஒரு திசைன்னு சொல்லுவோம். தென்கிழக்கு திசை வந்து அக்னி மூலை. இப்போ இங்கே என்னென்னா ஒரு அக்னி பகவான்னா உங்களுக்கு தெரியும் நெருப்பு. இப்போ இந்த இடத்துல வந்து வீட்டில் வந்து அக்னி மூலையில் வந்து வாழை மரம் வளர்க்குறதுன்றது வந்து ஒரு தவறு முற்றிலான. ஏன்னா வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்த்தன்மையுடையது. அப்போது அக்னி மூலையில் உங்களுக்கு வாழை மரம் வளர்த்தோம்னா என்ன ஆகும், இந்த அக்னியோட பவரை வந்து அது கம்மி பண்ணிடும். இப்போ இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு எந்த மாதிரி நோய் வரும், இந்த வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருக்குது, இந்த வீட்டில் வந்து சப்போஸ் அவங்க வீட்டில் பாத்ரூமும் வந்து அக்னி மூலையில் இருக்குது, தென்கிழக்கு மூலையில் இருக்குது அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றில் கட்டி நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க பெண்களுக்கு இருக்கும். இதே இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லலாம். இப்போது ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக புளிய மரம் வந்து முளைக்குது. அது நாளாக வளர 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 தென்கிழக்கில் தான் வளருது. இது நாளாக வளர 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 என்ன ஆகுதுன்னா அந்த வீட்டு பெண்மணிக்கு வந்து கட்டி போன்ற அமைப்புகள் வருது, வயிறு பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணிக்கு வந்து இந்த மரம் பெருசாக பெருசாக கேன்சர் நோய் போய் அந்த கட்டி வந்து கேன்சர் நோயாக கன்வெர்ட் ஆகிற இடத்துக்கு வந்து அந்த நோய் வந்து மாறிடுது. இப்போ இந்த புளிய மரமும் தென்கிழக்கில் இருக்கிறது மிகவும் ஆபத்தான ஒரு அமைப்பு. அதனால் வந்து செடிகள் அந்த தென்கிழக்கில் வந்து செடிகள் மாதிரி அமைப்பு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பெரிய மரங்கள் வந்து தென்கிழக்கில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக வாழை மரம் கண்டிப்பாக தென்கிழக்கில் வரவே கூடாது.